உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அல்லேலூயா. எப்பொழுதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் போராட்டங்கள் பெரிதாக காணப்படுகிறதோ அந்த பெரிதுக்கேற்ற ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் முன்னாடி வைத்திருக்கிறார். இன்றைக்கு நாம் இந்த உலகத்திற்கு மிகப்பெரிய வெளிச்சமாக இருக்கிறோம். ஒருவேளை நம்ம இருண்டு போனதை போல காணப்படலாம், சிலருக்கு முன்பாக வெட்கப்பட்டு நிந்தைகளை சுமக்கிறவர்களைப் போல காணப்படலாம். ஆனா உன் ஜெபம்தான் பலருடைய நிந்தைகளை நீக்கும் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். மத்தேயு சுவிசேஷகம் ஐந்தாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து விதமாக சொல்லுகிறது, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணங்கள்.
உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது.
அன்பான என் தேவ பிள்ளைகளே, இந்த வீடு மறைக்கப்பட முடியாது, உன் ஆசீர்வாதங்கள் மறைக்கப்பட முடியாது, உன் அற்புதங்கள் மறைக்கப்பட முடியாது. ஏனென்றால் நீ வெளிச்சத்தின் பிள்ளையாக இருக்கிறாய். பல நாட்கள் இருளில் வாழ்ந்திருக்கலாம், பல நாட்கள் மரண கண்ணில நீ வாழ்ந்திருக்கலாம். உனக்கென்று ஒரு வெளிச்சத்தின் பாதையை கர்த்தர் உருவாக்கி வைக்கிறார். அது என்ன பண்ண முடியுங்க? எப்படிப்பட்ட திரைச்சரைகளை மூடினாலும் அது என்ன பண்ண முடியாது? மூட முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால் அது நடுவில் என் தேவன் உலாவிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு நீ கர்த்தர் உன்னோடு என்னோடு சொல்லக்கூடிய ஒரே ஒரு செய்தி, என் அன்பு மகனே மகளே, உனக்காக மறைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தை இன்றைக்கு உன் வீட்டின் வெளிச்சத்தில் நீ காண போகிறாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அடுத்த வசனம் சொல்லுகிறது, விளக்கை கொளுத்தி ஆ ஆ
விளக்கை தாளால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள்.
வைப்பார்கள்.
அப்பொழுது என் வீட்டிலுள்ள யாவருக்கும்
அப்பொழுது சொல்லுங்க, இப்படி சொல்லி பாருங்களேன், அப்போது என் வீட்டில் யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கப்படும் என்று நம்புங்க. தலைக்கு மேல கரங்களை தட்டி உங்க அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க. உங்க வீடு வெளிச்சத்தின் வீடாக மாறும், உங்க வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடாக மாறும். இன்றைக்கு தேவன் அப்படிப்பட்ட ஒரு அபிஷேக ஜீவ ஒளிய உங்க ஒவ்வொரு மீது ஊற்றி இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த அபிஷேகம் என்ன பண்ணும் தெரியுங்களா? அநேக நுகத்தை அறுக்கும், அனைத்து கட்டுகளை அறுக்கும், நம்மை மீண்டும் மீண்டும் கடவுளுக்கு இடத்துல நெருங்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். ஐயோ என் ஆசீர்வாதங்கள் போய்விட்டது, ஐயோ என்னுடைய ஆசீர்வாதம் இழந்து விட்டது என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்காதீங்க. கடைசியா ஒரு மனிதன் கேட்டான், தகப்பனே ஒரு ஆசீர்வாதம் மட்டும் உங்ககிட்ட இருந்து அதை எனக்கு கொடுங்க என்று சொல்லி மன்றாடினான். கர்த்தரிடத்தில் பிள்ளைகளே, எல்லாவற்றையும் நீ இழந்திருக்கலாம், டெட்டு நிலைமையில இருக்கலாம், இனி அடுத்த கட்டம் போக முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படலாம். ஆனா அப்பா ஒரு வார்த்தை சொன்னா மீண்டும் எல்லாவற்றையும் உனக்கும் எனக்கு அவரால் புதுப்பித்து கொடுக்க முடியும் என்று நம்புகிற மட்டும் நல்லா கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. அல்லேலூயா.
சிலருடைய வீட்டுக்குள் வெளிச்சத்தை பார்ப்பது கடினமாக இருக்கும். சிலருடைய வீட்டுக்குள்ள பெரிய சமாதானத்தை பார்க்கிறது கடினமாக இருக்கும். ஆனா உன்னுடைய வீட்டுக்குள் வெளிச்சம் இருக்காது, உன் வீட்டுக்குள்ள சமாதானம் இருக்காது. ஆனா உன்னுடைய வாயின் வார்த்தைகள் பல வீட்டை வெளிச்சமாக்கும், பல குடும்பத்தை சமாதானமாக்கும். நீங்கள் சிந்தித்து பாருங்கள், எப்போது இந்த இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு நிறைய நுகங்கள், நிறைய பாடுகளை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருந்திருக்கலாம். ஆனா உங்க வாயின் மொழியின் வார்த்தையின் மூலமாக இந்த இரட்சகரை குறித்து பலருக்கு சொல்லும் பொழுது அந்த குடும்பத்துக்கு கர்த்தர் வெளிச்சத்தை கொடுத்தார், அந்த குடும்பத்துக்கு கர்த்தர் சமாதானத்தை கொடுத்தார். ஏன் கொடுக்கிறார்னா, என் மகனே மகளே, நீ சொன்னதுக்கு அவங்களுக்கு சமாதானம் கொடுத்த, ஆனா உனக்கு அப்படிப்பட்ட சமாதானம் அல்ல, அதை தாண்டி மேலான ஒரு மகிமையின் சமாதானத்தை வைத்திருக்கிற. இதுவரைக்கும் நிந்தைகளை, அவமானத்தை, வேதனை சுமந்திருந்த உன்னுடைய வாழ்க்கை வெளிச்சத்தின் பாதையை நோக்கி நான் நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்ப நம்ம வீடு எப்படிப்பட்ட வீடா இருக்கணுமாக? வெளிச்சம் நிறைந்த வீடாக இருக்கணும். அப்ப அந்த வீட்டுக்குள்ள வெளிச்சம் வர வேண்டும் என்று சொன்னால், என் வீட்டுக்குள் வெளிச்சம் இல்லாமல் இருக்கிறது என்று சொன்னால், என் கர்த்தர் இந்த வீட்டுக்குள் உலாவிக் கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். அல்லேலூயா. சொல்லுகிற நேரத்துல ரெண்டு மணிக்கு மேல முடியலன்னு சொல்றாங்களா, அப்ப சொல்ல ஆண்டவர், நான் இந்த வீட்டுல தலைவனாக இருக்கிறேன், ஏன் நீ பயப்படுகிறாய்? அல்லேலூயா. உனக்கேன் இந்த பயம் வருகிறது? உனக்கேன் இந்த நடுக்கம் வருகிறது? இதுவரைக்கும் நான் உன்னை கரம் பிடித்து நடத்தி வந்தேன் அல்லவா? இதுவரைக்கும் எப்படி நான் ஆகாரத்தை கொடுப்பேன்? எல்லாவற்றையும் அழைத்து விட்டு இவங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு உன் உள்ளான இருவை அழுது கொண்டிருக்க என் தகப்பனுக்கு தெரியாது. என் மகனே, என்னை நம்பி நீ வேலை செய்கிறாய், நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிற தேவனை தான் நீங்களை நான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த தேவன் சொல்லுகிறார், இன்றைக்கு நம்முடைய வீட்டுக்குள் ஒரு பெரிய வெளிச்சத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். அல்லேலூயா. ஒரு பெரிய சமாதானம் வரும். அதனால்தான் தாவீது அழகா சொல்லுவான். ஒன்று நாளாகமம் பதினேழாம் அதிகாரத்துல இருபத்தொன்னு இருபத்தி மூன்றை வாசிங்க.
ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு நிகரான ஜனமும் உண்டோ?
உமது ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு நிகரான ஜனங்கள் உண்டோ?
பூலோகத்தில் இந்த ஒரே ஜாதியை
பூலோகத்தில் இருக்கிற ஒரே ஜாதியாகிய
தேவனாகிய நீர் உமக்கு ஜனமாக மீட்கும்படி பயங்கரமான பெரிய காரியங்களினால்
ஆஹ் இருபத்தி மூணு வாசிங்க. பயங்கரமான பெரிய காரியங்களினால் ஆ
உமக்கு கீர்த்தியை உண்டாக்கி நீர் எகிப்துக்கு நீங்கலாக்கி மீட்ட உமது ஜனத்துக்கு முன்பாக ஜாதிகளை துரத்தி உமது ஜனமாகிய இஸ்ரவேலர் என்றைக்கும் உன் ஜனமாயிருப்பதற்கு அவர்களை நிலைப்படுத்தி கர்த்தராகிய நீர்தானே அவர்களுக்கு தேவனானீர்.
ஆ உமது ஜனத்துக்கு முன்பாக ஜாதிகளை துரத்தி ஆ என்றைக்கும் ம் ஆ நீர்தானே. ஆமென். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, பெரிய காரியங்களை செய்கிறவர். என்ன காரியங்க? பெரிய காரியங்களை செய்கிறாரு. ஒன்று நாளாக பதினேழாம் அதிகாரத்திலேயே இன்னொரு வசனத்தை சொல்லுவாங்க. இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிங்க.
இப்போதும் கர்த்தாவே, தேவரீர் அடியானை
இப்பொழுதும் கர்த்தாவே, தேவரே அடியானுடைய வீட்டை என்னுடைய வீட்டை குறித்து சொன்ன வார்த்தைகள் சொல்லி பாருங்களேன்.
அவன் வீட்டையும் குறித்து சொன்ன வார்த்தை
என் வீட்டை குறித்து நீங்க சொன்ன வார்த்தைகளை ஆ என்றென்றைக்கும் நிலைவரப்படுத்துங்கள். ஆ தேவரே சொன்னபடி செய்யுங்க. நல்லா உற்சாகமா கரங்கள் தட்டி.
உனக்கு ஒரு வாக்கு கொடுத்திருப்பார், உங்களுக்கு ஒரு வார்த்தை கொடுத்திருப்பார். இந்த வீடு கட்டப்படும், இந்த வீடு ஆசீர்வதிக்கப்படும், உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், உன் ஆதாரம் ஆசீர்வதிக்கப்படும், உன் பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படும் சொல்லியிருப்பார். அப்ப சொன்ன வார்த்தை என் வீட்டில பலிக்காமல் இருக்குன்னா நீ என்ன பண்ண, இந்த வசனத்தை பிடிச்ச ஆண்டவர்கிட்ட மன்றாடணும். நீங்க சொன்ன வார்த்தைகள் எங்க, நீங்க சொன்ன காரியம் எங்க, என் வாழ்க்கையில நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. அப்ப உங்களுடைய வார்த்தை பொய்யா, உங்களுடைய வசனங்கள் பொய்யா, உங்களுடைய வசனங்கள் மெய் என்று சொன்னா என் வீட்டை இன்றைக்கு என்ன பண்ணுங்க, வெளிச்சத்தின் வீடாக மாற்றுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அந்த வெளிச்சம் வரணும். என் வீட்டுக்குள்ள என்ன வரணுங்க? தேவனுடைய வார்த்தை நிலைத்து இருக்கிறேன். என் வீட்டுக்குள்ள தேவ வார்த்தை, நம்ம வீட்டுல வசனம் நிறைய இருக்கும், ஜெபம் நிறைய இருக்கும். ஆனா நம்முடைய வாக்கு தத்துவத்தை உரிமையாக என்ன பண்ணணுங்க, போராடி தேவனிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை நம்ம சில நேரங்களில் மனுஷகிரகமாக மறந்து போயிருக்கலாம். ஆண்டவர் சொன்ன வார்த்தை நினைவுபடுத்தணும். என் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு உண்டான சமாதானத்தை தருவேன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு என் பிள்ளைகளை நான் பார்க்கும் போது வேதனையாக இருக்கிறது, இதை மாற்றும் இடத்தில் வல்லமை உண்டாண்டவரே, உம்முடைய வார்த்தை எங்க, உம்முடைய வார்த்தை எங்க இல்லையா? ஒரு மனுஷன் என்ன பண்ணான், தன் பிள்ளை அடிக்கடிக்கு தீ காயத்தினாலும் தண்ணீர்னாலும் அலக்களித்து என்ன பண்றான், அப்பப்ப தற்கொலைக்கு நோக்கி போகிறான் என்று சொல்லும் பொழுது அவருடைய வார்த்தை யாரை நோக்கி வந்ததுங்க? என் தேவனை நோக்கி ஓடி வந்தது. என் தேவனை பின்பற்றினான். அப்ப தேவனிடத்துல கேட்கிறார், நீ என்னை விசுவாசித்தால் கிரியை அப்ப சொல்ல, என்னுடைய அசுவிசுவாசம், அவன் சொல்றது என்னங்க, என்னுடைய அசுவிசுவாசம் என்ன பண்ணு, நீங்கும்படி. அல்லையா? நம்ம நம்பிக்கை சில நேரம் முழுமையா நம்பிக்கையோடு ஆண்டவரை பின்பற்றி கொண்டிருப்போம். ஆனா அந்த பின்பற்றும் போது என்ன ஆகும்னா, சில பிரச்சனை நம்ம மேற்கொண்டு வரும்போது அந்த பின்பற்ற விடாதபடி என்ன பண்ணுங்க, சற்று சந்தேகத்துக்குரிய காரியத்துக்கு என்ன ஆண்டவரே, இவ்வளவு நாள் நான் ஜெபம் பண்ணேன், இவ்வளவு நாள் பைபிள் வாசித்தேன், இவ்வளவு நாள் உபவாசம் எடுத்தேன், என் வாழ்க்கையில நடக்கல. அந்த ஒத்த வார்த்தை வருவதற்கு பிசாசன ஆயத்தமாக இருக்கிறார். ஆனா அந்த ஒத்த வார்த்தை கூட உன் வாயில என் வாயில வரக்கூடாது என்று சொல்லி அவர் விரும்புகிறார். அவர் என்ன சொல்ற, என் வார்த்தை நிறைவேற்றப்படும், என்னுடைய வார்த்தைகள் நிறைவேற்றப்படும், அது வெறுமையாக என்ன பண்ணாது, திரும்பவே திரும்பாது. அது சொன்னதை செய்கிற வரைக்கும் நான் தூங்குவதில்லை என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அல்லையா? அப்ப அவன் என்ன சொல்றான், என்னுடைய அசு விசுவாசம் நீங்க என் கண்ணீர்களை நீக்க நான் என்ன பண்ணா நமக்கு ஏற்படக்கூடாது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, சில நேரங்கள் ஆவிக்குரிய மனிதர்களுக்கும் வரும், ஊழியர்களுக்கும் வரும். ஆனா வரும்பொழுது கர்த்தர் சொல்வார், நம்பிக்கை உருவாக்கி கொடுப்பார். என் மகனே தளர்ந்து போகாதே, என் மகளே தளர்ந்து போகாதே, உன் விசுவாசத்தை பார். ஆதியில உனக்குள்ள இருந்த விசுவாசம் இன்னைக்கு குறைவதற்கு காரணம் என்ன? உனக்குள்ள இருக்கிற பிரச்சனை நீ பார்க்கிற, அதை பிரச்சனையா பார்க்காத, அதை விடுதலையா பாரு, உனக்கு நன்மை கிடைக்கும் சொல்லு. அல்லேலூயா. என்ன சொல்றாருங்க? அதை விடுதலையாக பார்க்கணும். அல்லேலூயா. அதனாலதான் தாவீது சொல்றான், வாசிங்க இருபத்தி நாலு.
ஆ அது நிலைவரப்பட்டிருக்கவும் இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் இஸ்ரவேலுக்கு தேவன் உமது அடியானாகிய தாவீதின் வீடு
ஆ நிலைவரப்பட்டிருக்கவும் இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் ஆஹ் உமது அடியானாகிய, இங்க கவனிச்சுங்க, உமது அடியானாகிய எபினேசர் வீடு சொல்லுங்க, உங்க வார்த்தை சொல்லுங்க, உமது அடியானாகிய எபினேசர் வீடு உமக்கு முன்பாக திடமானது.
சொல்லப்படுவதினால்
ஆ உமது நாமம் என்றென்றைக்கும். நல்ல உற்சாகமா கறந்துட்டுங்க. படிக்கும் போது, பைபிளை வாசிக்கும் போது, என் வீடு எனக்குரியது, இந்த வார்த்தை எந்து, இந்த வசனம் எந்து, அப்பா எனக்கிட்ட தான் பேசுறாரு, எனக்கு தான் சொல்றாரு, எனக்கு தான் அது ஆசீர்வாதத்தை, வேற யாருக்கும் சொல்லல, அழகா சொல்றாரு இல்லையா? நம்முடைய கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் ஒருபோதும் மாறவே மாறாது. இன்னைக்கு நம்முடைய வீடு ஒரு காலத்துல ஆசீர்வதிக்கப்பட்ட வீடாதான் இருந்தது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். வீட்டுல பொருளாதாரம் குறைவில்லாத வீடாதான் இருந்தது, நிறைவாதான் அங்க இருந்தது. சில அந்நியர்கள், அந்நிய சக்திகளோ சில மனிதர்களோ நம் வீட்டுக்குள் வந்து என்னென்னத்தை பார்க்காத சொல்லுவாங்க பாத்தீங்களா? எசேக்கியேல்கிட்ட கேட்பாரு, ஆலயத்துல என்னத்தை கூட்டி போய் காமிச்சேன்னு கேட்பாரு. பார்க்க கூடாதெல்லாம் காட்டிட்டேன்னு சொல்லுவாரு. சொன்ன உடனே என்ன ஆயிடுச்சு? அவனுடைய வம்சங்கள் ஈடுபட்டுச்சு. அப்போ நம்ம இடத்துல அவர் நம்ம என்ன நினைக்கிறோம், கடவுள் நம்மை ஆசீர்வதித்ததை நம்ம வெளிப்படுத்துறோம். ஆனா அந்த அந்நிய கண்ணு அந்த நோக்கத்தோடு பார்க்காது. இவங்க இப்படி உயர்ந்துட்டாங்களே, இவங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குது, இவ்வளவு காரியம் இருந்து இவங்க எப்படி இருக்கிறாங்க, இருதயத்துக்குள்ள ஒரு சமாதானம் எப்படி வந்தது, எப்படி ஒரு மகிழ்ச்சி வந்ததுன்னு சொல்லிட்டு அந்நியம் பாக்குறான் பாத்தீங்களா? அந்த கண்ணை தான் நம்ம என்ன பண்ணுங்க, எரித்து சாம்பலாக்கணும். அல்லேலூயா. அந்த கண்ணை என்ன பண்ணோம்? எரித்து சாம்பலாக்கணும். அப்ப அந்த கண்ணை பார்க்க விடாதுன்னா இயேசு கிறிஸ்துடைய கண் என் வீட்டு மேல் உலாவிக் கொண்டிருக்கும். யாருடைய கண்? என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கண்கள் என் வீட்டுக்குள் உலாவிக் கொண்டிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட கிருபை. அடுத்த வசனம் அழகா தெளிவா சொல்லுது பாருங்க.
உனக்கு வீடு கட்டுவேன் என்று
இந்த வசனத்தை நல்லா கோடி விட்டு வச்சு நிரூபிக்கிறீங்க. யார் யார் வீட்டுக்குள்ள பிரச்சனை இருக்குதோ, யார் யார் வீட்டுக்குள்ள போராட்டம் இருக்கிறதோ, என் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த வசனத்தை, இந்த ஒரே ஒரு வசனத்தை ஒரு பதினைந்து நாட்கள் இரவு நேரத்துல நீங்க சொல்லி ஜெபித்து பாருங்க. நிச்சயமாக உங்க வீட்டுடைய நுகத்தை கர்த்தர் மாற்றி கொடுப்பார். அல்லேலூயா. அதை உணர வேண்டும் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும். வாசிங்க,
உனக்கு வீடு கட்டுவேன் என்று
சொல்லுங்க, எனக்கு வீடு கட்டுவேன். சொல்லுங்க, எனக்கு வீடு கட்டுவேன் என்று என் தேவனாகிய ஆ வெளிப்படுத்தினீர்.
எனக்கு வீடு கட்டுவேன் என்று என் தேவனாகிய உமது அடியான் செவிக்கேற்க வெளிப்படுத்தினீர். ஆகையால்
ஆகையால் இப்படி சொல்லுங்க, ஆகையால் உமக்கு முன்பாக என் விண்ணப்பத்தை ஆ, மன தைரியம்.
விண்ணப்பம் உமது அடியானுக்கு கிடைத்தது.
என்ன கிடைச்சது? என்ன கிடைச்சது? ஜெபிக்கிற பிள்ளைகளே, தேவனை தேடுகிற பிள்ளைகளே, உன் மனம் தளர்ந்து போகக்கூடாது, உன் இருதயம் தளர்ந்து போகக்கூடாது, உன் எண்ணம் தளர்ந்து போகக்கூடாது. தேவன் உனக்குள் இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கையோடு நீ ஜெபித்தா உன் வீட்டுக்குள் கர்த்தர் எப்படிப்பட்ட சாபத்தை முறியடிக்க அவரிடத்தில் வல்லமை உண்டு. ஆனா நீ தைரியமாக இருக்கணும், நீ திட நம்பிக்கையா இருக்கணும். அதனால சொல்ற, திட நம்பிக்கை எழுந்து உன் காரியத்தை நடப்புவேன் என்று கர்த்தர் சொல்லுவார். ஏன் சொல்லுகிறார்? உனக்கு திடன் வேண்டும் என்று சொல்லுவார். அப்ப அந்த திடனை நம்ம என்ன பண்ணக்கூடாது? ஒருபோதும் இழந்து கூடாது. அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, இப்பொழுது ஆ, ஆ நீரே தேவன்.
இப்போதும் கர்த்தாவே, நீரே தேவன், நீர் உமது அடியானை குறித்து நல்ல விசேஷத்தை சொன்னீர்.
ஆ ஆ என்ன விசேஷங்க?
நல்ல விஷயம்.
என்னங்க இப்ப என்ன செய்தி சொல்றாரு? இன்னைக்கு நமக்கு என்ன சொல்றாரு? நம்ம வீட்டுக்குள்ள நல்ல விசேஷம் சொல்லுங்க. அடுத்து நம்ம வீட்டுல பிரியாணி, அடுத்து நம்ம வீட்டுல பெரிய மாற்றம். அல்லேலூயா. யாரெல்லாம் நம்மளை பார்த்து இப்படி இப்படின்னாங்களோ அவங்களே கூப்பிட்டு உட்கார வச்சு, வாடா வந்து என் வீட்டுல பார், என் தேவன் செய்யக்கூடிய மகிமையை பார், என் தகப்பன் விசேஷமாக என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். எப்படி வச்சிருக்கிறாங்க? விசேஷம் ஒண்ணுமே கிடையாதுங்க. பார்க்கும்போது ஒண்ணுமே கிடையாது. ஆனா வந்தவனுக்கு தெரியும் பாருங்க, என்னடா இந்த வீட்டுக்குள்ள வந்தா இவ்வளவு இருக்குது. ஏன்னா நம்முடைய ஆசீர்வாதம் அதுதான். மற்றவர்கள் நம்முடைய ஆசீர்வாதம் பார்க்கும்போது பெருசா கர்த்தர் காட்டுவார், உனக்கு எனக்கு காட்டும் போது லெதுவா காட்டுவார். அல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க. இந்த வசனமும் மிகவும் பெரிய கிருபையானது. யார் யாரெல்லாம் சொந்த வீடு கட்டணும் வச்சிருக்கிறீங்களோ, கட்ட முடியாமல் வச்சிருக்கிறீங்களோ, இல்ல வாடகை வீட்டுல இருக்கிறீங்களோ, இருக்கிற வரைக்கும் இந்த வீடு கர்த்தர் பாதுகாப்பு கொடுக்கப்பட்ட வீடு என்ற நம்பிக்கை உங்களுக்கு வர வேண்டும். வாசிங்க.
இப்போதோ உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கிறது.
இப்பொழுதும் என்னுடைய வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கிறபடினால் அதை ஆசீர்வதித்து, கர்த்தராகிய தேவரே அதை ஆசீர்வதித்தபடினால் அதை என்றென்றைக்கும்.
அதை கர்த்தராகிய தேவன்
நல்லா உற்சாகமா கருத்துட்டீங்க. என் ஆண்டவர் என் வீட்டை ஆசீர்வதிக்கிறாருங்க, என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார், என் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார், என் வாழ்க்கையில எல்லாவற்றிலும் தேவனுடைய ஆசீர்வாதம் இருக்கிறது. யாருடைய ஆசீர்வாதம்? என் தகப்பனுடைய ஆசீர்வாதம். அல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளை, நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லுகிறேன், நீ எந்த அளவுக்கு உன் கண்ணீரின் ஜெபங்கள் ஒரு காலம் அதற்கு பதில் சொல்லும், வெறுமையாக போகாது. நான் எப்பவும் சொல்வேன், தாயுடைய ஜெபம் மிகவும் வலிமையானது. தாயுடைய ஜெபம் மிகவும் வலிமையானது. தாய் வந்து கண்ணீரை கர்த்தர் வீணாக என்றைக்கும் தொலைத்து விட மாட்டார். அந்த தாயுடைய கண்ணீர், ஊழியக்காரருடைய கண்ணீரை தாண்டி தாயுடைய கண்ணீருக்கு வலிமை உண்டு. ஏன்னா கர்த்தர் கர்ப்பத்திலே உன் பிள்ளையை முன்குறித்து வைத்திருக்கிறார், உன் பிள்ளைக்கு அந்த திட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட திட்டங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் சில கசப்புகள், சில போராட்டங்கள், நுகங்கள் நம்ம மேல வந்துட்டு தான் இருக்கும். ஆனா அதை நம்ம தூசி தகவல போல தள்ளிவிட்டு நம்ம ஜெபத்துக்குள் முன்னேறி போகும்போது அந்த பிரச்சனை கர்த்தர் மெதுவாக நம் கையில மாற்றி கொடுப்பார். அல்லேலூயா. சங்கீதம் தொண்ணூத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு ஒருத்தர் வாசிங்க, ஒன்னு பன்னிரெண்டு வாசிங்க.
கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார்.
ஆஹ் கர்த்தர் ராஜகிரியம் பண்ணுகிறார், பூமி பூரிப்பாகி திரளான தீவுகள்.
பூமி பூரிப்பாகி திரளான மகிழக்கடவது.
கவனிங்க, பூமிக்கே ஒரு மகிழ்ச்சியை ஆண்டவரால கொடுக்க முடியும்னா உனக்கு எனக்கு எங்க கொடுக்க மாட்டாரு? உன் வீட்டுக்கு என் வீட்டுக்கு எங்க ஆண்டவர் மகிழ்ச்சியை கொடுக்க மாட்டார்? நிச்சயமா கொடுப்பார். நம்முடைய விசுவாசம் கள தளர்ந்து போகக்கூடாது. எப்பொழுதும் உனக்குள் இருக்கக்கூடிய தேவன் மிகவும் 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 பெரியவர். அடுத்து சொல்லுது பாருங்க. ஆஹ் ஆஹ்.
மேகமும் மந்தாரமும் அவரை சூழ்ந்திருக்கிறது.
உம் நீதியும் நியாயமும்.
நீ அவருடைய சிங்காசனத்தின் ஆதாரம்.
ஆமே, நல்லா உற்சாகமா கரந்துட்டுங்க. அல்லேலூயா. உனக்காக நீதி செய்வார், உனக்காக வழக்காடுவார், உனக்காக எல்லாவற்றையும் செய்யக்கூடிய இந்த இயேசுவாலை மட்டும்தான் முடியும். அல்லேலூயா. எவ்வளவு ஜட்ஜ்மெண்ட் இருக்கலாம், எவ்வளவு வக்கீல் இருக்கலாம், அவர்கள் எவ்வளவுதான் வழக்காடினாலும் உனக்காக வழக்காடக்கூடிய தேவன் இறங்கி வந்தாதான் உனக்கு எனக்கு நியாயம் கிடைக்கும், உனக்கு உனக்கு சரியான தீர்ப்பை கர்த்தர் கட்டளையிட முடியும். அல்லேலூயா. அங்க சொல்லப்படுது பாருங்க, பதினொன்னு, நீதிமான்கள்.
நீதிமானுக்காக வெளிச்சமும்
நல்லா கை தட்டுங்களேன். உங்க வீட்டுல வெளிச்சம் இருக்கா? உங்க வீட்டுல வெளிச்சம் இருக்கா? நீங்க கடவுளுக்கு நீதிமானாக இருக்கிறீங்களே, கடவுளுக்கு பிரியமாக இருக்கிறீங்களே, பைபிளை வாசிக்காம இல்ல, ஜெபம் பண்ணாம இல்ல, தேவனை தேடாம இல்ல, இதெல்லாம் என் கர்த்தருக்கு தெரியும். அப்ப என் தேவன் எனக்கு என்ன பண்ணாருங்க? என் வீட்டை வெளிச்சமாக தான் வைப்பார், என் குடும்பத்தை வெளிச்சமாக தான் வைப்பார். ஆஹ் வாசிங்க.
செம்மையான இருதயத்தால் இருதயத்தாருக்காக மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்கிறது.
செம்மையான இருதயங்கள் ஆஹ் மகிழ்ச்சியுடன். ஆமே, நல்லா கறந்துட்டுங்க அப்பா. அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? சந்தோஷத்தோடு மன ரம்மியமாக இந்த பிரச்சனை விதைச்சுட்டாண்டவர். எந்த பிரச்சனைய? அல்லேலூயா. கோதுமை பத்தி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா? கோதுமை எப்படி இருக்கும்? வயல்வெளியில அறுக்கும் போது கோதுமை பார்த்திருக்கீங்களா? ஆ தெரியுமா தெரியாதா? கோதுமை உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா இது இருக்கு, அதை சுத்தி என்ன இருக்கும்? இது இருக்கும். அதெல்லாம் எடுத்தாதான் அந்த கோதுமையே ஜொலிக்கும். இல்லைன்னா அந்த கோதுமைக்கு என்ன கிடையாது. அது போல சில நேரங்கள் தேவன் நம்மை மறைத்து சில களைகளை நம் பக்கத்துல வச்சுட்டு தான் இருப்பாரு. ஆனா அது அறுவடைக்கு வரும்போது அந்த களைகளெல்லாம் எடுக்கப்படும், கோதுமை மட்டும் தனியா தெரியும். அது போல நீங்கள் தனித்துவமாக இருக்கக்கூடிய கிருபை பெற்றவர்கள். அல்லேலூயா. இன்றைக்கு நீங்க விதைக்கிறீங்க. இன்னைக்கு என்ன பண்றீங்க? பிரச்சனையை விதைக்கிறீங்க. எடுக்கும் போது என்ன பண்ணுங்க? நல்ல கோதுமை மணியாக நம்ம எடுக்க போகிறோம். வாசிங்க.
நீதிமான்களே, கர்த்தருக்குள் அவருடைய பரிசுத்தத்தின் நினைவுகூருதலை கொண்டாடுங்கள்.
நீதிமான்களே கர்த்தருக்குள்ளே மகிழ்ந்து அவருடைய பரிசுத்த ஆஹ் கொண்டாடுங்க, நல்லா கொண்டாடுங்க. அதுலயே இதுதான் அந்த கொண்டாட்டம். இதானுங்க, இதுதான் அந்த கொண்டாட்டம். நம்ம சகோதரர்களாக, நம்ம சகோதரிகளாக, நம்ம குடும்பமாக சேர்ந்து ஒரு சகோதரிக்காக, ஒரு பிள்ளைக்காக நம்ம பாரப்பட்டு செபிக்கும் பொழுது கர்த்தர் ஜெபத்தை கேட்பார். அல்லேலூயா. ஏன்னா நீதிமான் உதடுகள் அநேகரை போஷிக்குமா. நீதிமான் உதடுகள் அநேகரை போஷிக்கும். நீதிமான் பசியில கர்த்தர் ஒருபோதும் வைத்ததில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் ஐஸ்வர்யத்தை தரும், அதில் ஒரு வேதனையும் கூட்டாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு உங்க வீட்டுக்குள் கர்த்தருடைய மாபெரும் வெளிச்சத்துடைய கிருபையினுடைய கதவுகள் திறக்கப்படுகிறது. ஒருவேளை உங்க வீட்டுக்குள்ள இதுவரைக்கும் எந்த நுகங்கள் இருந்தாலும் சபையாக, சகோதரிகளாக, சகோதரர்களாக நாம ஜெபிக்கிற ஜெபம் இவங்களுக்கு மட்டும் விடுதலை இல்லை, நம்ம வீட்டுக்கும் கர்த்தர் விடுதலை கொடுக்கிறார் என்று நம்புகிற மட்டும் கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. சங்கீதம் தொண்ணூத்தி எட்டாம் அதிகாரத்துல மூன்றாவது வசனம் சொல்லுது பாருங்க.
அவர் குடும்பத்துக்காக
அவர் என்னுடைய குடும்பத்திற்காக தம்முடைய கிருபையினாலும் ஆ ஆ
தமது கிருபையையும் உண்மையையும் நினைவு கூர்ந்தார். பூமியின் எல்லைகளெல்லாம் நமது தேவனுடைய ரட்சிப்பை கண்டது.
ஆமே. நம்முடைய குடும்பம் இந்த பூமியில எங்க போனாலும் மகிழ்ச்சி காணும். அவங்க நம்ம மூலமாக ரட்சிப்பு அடைவார்கள். நம்ம வீட்டுக்குள் எப்பொழுதும் கர்த்தருடைய அன்பு கிருபைகள் சூழ்ந்து கொள்ளும். அல்லேலூயா.